பண்ணுவேன். நிறைய சத்தம் இருக்கும், வெளிச்சம் அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ என் மூஞ்சி ரொம்ப பிரகாசமாக இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி லைவ் வந்து கொஞ்சம் ஆடியோவில் உங்களுக்கு ரொம்ப கிளியராக இருக்கும். ஏன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. நான் வந்து இந்த லைவ் பண்ணுற வந்து ஒரு விஷயங்கள் பண்ணலான்னு யோசித்தேன். என்னென்னா, இந்த வார வாரம் வந்து ஒன்றுமே பேசாததுக்கு மொக்க போடுறதுக்கு ஏதாவது ஒரு உருப்படியான ஒரு டாபிக் ஏதாவது பேசலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வாரம் கூட ஒரு தலைப்பு வச்சுருக்கிறேன். அதை பற்றி தான் பேச போகிறோம். உங்களுக்கு ஆன கருத்துக்களை கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இந்த கருத்தில் உங்களோட பங்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ டாபிக் ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து நாம் வார வாரம் பேசினோம் அப்படின்னா மேபி அதுலேருந்து மேபி ஒருத்தராவது அதை பின்பற்றலாம், இல்லை பின்பற்றாமல் போகலாம். யாராவது ஒருத்தரை பின்பற்றினாங்க அப்படின்னா அதுவே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இன்றைக்கான தலைப்பு என்ன பேசலாம் அப்படின்னா, சமூக பொறுப்பு, அதாவது சோஷியல் responsibility, அதை பற்றி நிறைய பேசலாம். பேசிக்கிட்டே போகலாம் ஒரு நாள் ஃபுல்லாக. இருந்தாலும் வந்து அந்த சமூக பொறுப்புனா என்ன அப்படின்றது முதல்ல நாம் அனலைஸ் பண்ணணும். கீழே கமெண்ட்டில் போடுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் சமூக responsibility அப்படின்னா என்ன அப்படின்றத நாம் இன்றைக்கி பார்த்துடலாம். யாரெல்லாம் வந்து சமூக பொறுப்போடு இருக்கணும், எங்கெல்லாம் இருக்கணும், ஏன் சமூக பொறுப்போடு இருக்கணும், ஏன் சோஷியல் responsibility இருக்கணும் அப்படின்றத நாம் இன்றைக்கி பேச. ஏன்னா நான் வார வாரம் ஏதாவது மொக்க போட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து என்னையா சும்மா மொக்க போட்டிருக்க அப்படின்றதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஒரு உருப்படியான ஒரு தலைப்பு ஒன்று பேசுவோம் தான் வார வாரம் ஒரு தலைப்போடு நான். ஸோ இன்றைக்கி வந்து சமூக பொறுப்பு. சரண்யா வணக்கம், இலக்கியா வணக்கம், ஹாய் யாசர் வணக்கம், ஜாக்ஸ் பரவா வணக்கம் தம்பி, முருகன் அம்மு வணக்கம், வணக்கம் ஆர்த்தி. ஆமாம்ப்பா, ரோட்டில் எச்சி துப்புறது கூடாது, கரெக்டு, அது ஒரு சமூக பொறுப்பு தான். முதல்ல சமூக பொறுப்பு என்ன அப்படின்னா, சமூகத்து மேலே நாம் உள்ள அக்கறை தான் வந்து சமூக பொறுப்புன்னு நான் வந்து கருதுகிறேன். ஏன்னா நாம் எல்லாமே வந்து சேர்ந்தது தான் சமூகம். நான் ஒருத்தன் மட்டும் கிடையாது. நீங்கள், உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், உங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்தது தான் சமூகம். இந்த சமூகம் வந்து நாம் வந்து நம்ம குடும்பம், நம்ம நண்பர்கள் இவங்கள மட்டும் இல்லாமல் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம சமூகத்து மேலே அக்கறையோடு இருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு சமூக பொறுப்பாக மாறும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து தான் உண்டு, தான் தன்னோட குடும்பம் உண்டு, இப்படி போனால் நமக்கு என்ன, நாம என்ன, நம்ம உடம்புல சளி போனால் போதும், நம்ம அதை எச்சில துப்பிடுவோம், ஹான்னு துப்புவானுங்க. அது பக்கத்தில் பார்க்குறதுக்கே கடுப்பாக இருக்கும். ஸோ அதனால் சமூக பொறுப்புன்றது வந்து நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்த ஒரு விஷயம்தான். இது வந்து நாம் இது வந்து சொல்லி செய்கிற விஷயங்கள் கிடையாது. இது வந்து நாமளாக உணர்ந்து பண்ணுற விஷயம். முதல்ல வந்து நாம் எங்கே இதை தொடங்கணும் அப்படின்னா, நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும். இது வரைக்கும் நம்ம சமூக பொறுப்பாக என்ன சமூக பொறுப்பு இது மட்டும் ரோட்டில் நெகிழி குப்பைகள், அதாவது பிளாஸ்டிக் போடுறது. இப்போ நான் சின்ன ஒரு ஒரு என்னோடய குட்டி கதையில் நான் சொன்னேன் என்னென்னா, நம்ம வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சிங்களேன். அந்த பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணியை வந்து நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ட்ரெக்கிங் போகிறோம், இல்லைனா பீச்சுக்கு போகிறோம், இல்லை எங்கே வேணால் போகிறோம். ரொம்ப தூரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட அதை நம்ம கேரி பண்ணிட்டு போகிறோம். அதாவது நம்ம வந்து அந்த பாட்டிலில் ஃபுல் தண்ணி வெயிட்டோடு நம்ம வந்து கேரி பண்ணிட்டு போகிறோம்னு வச்சிங்களேன். இது வந்து எல்லாருமே பொருந்தும், எல்லாருமே சொல்கிறேன் நான். அப்போது அந்த பாட்டில் அவ்வளோ தூரம் நம்ம தூக்கிட்டு போகும்போது அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு உடனே என்ன பண்ணிடும், அந்த காலியான பாட்டில் வந்து நம்ம தூக்கி போட்டுறோம். அவ்வளோ தூரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம தூக்கிட்டு போக தெரிஞ்சு நமக்கு அதை அப்படியே வந்து கசக்கி நம்ம பைக்குள்ளே வச்சு திருப்பி வந்து குப்பை தொட்டியில் போடணுன்ற எண்ணம் ஒன்று இருக்குது. அது ஒரு சமூக பொறுப்பு. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. வணக்கம் ஆர்த்தி, வணக்கம் வரதராஜா, நன்றிப்பா. ஒரு குட்டி கதை சொல்லிட்டா. வல்லவன் வணக்கம். வல்லவன் வணக்கம், நல்லா இருக்குல்ல? ஐயா உங்கள் கூந்தல் என்ன ஆயிடுச்சு? பிரீத்தம், நீங்கள் என்ன கோமால படுத்து கிடந்தீங்களா? நான் முடிய வச்சு 6 மாதம் ஆகுது. எப்போ? செப்டம்பர் வெட்டினேன், October, November, December, Jan, February, 5 மாதம் ஆகுது. கோமால படுத்துருந்தீங்களா தம்பி? உங்கள் முடி என்னாச்சுன்னு இப்போ வந்து கேட்குறாப்புல. ஸோ அதனால் சமூக பொறுப்பு வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னு நான் நிறைய பேர் கேட்டேன். கீழே வந்து எச்சி துப்பதை பற்றி பேசினாங்க. ப்ளஸ் வந்து நிறைய சொல்லலாம்ப்பா. நீங்கள் வந்து இப்போ ஒரு உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஏரியாவை வந்து தூய்மையாக வச்சுக்கிறதும், நான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது கூட சமூக பொறுப்பு தான். நமக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லி விட்டு உதறி போகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து அடுத்தவங்க ஏதாவது செய்ய முடியுமே அப்படின்றது ஒரு சமூக பொறுப்பு தான். வணக்கம் கோபி, கேரோலேருந்து. மிஸ் பண்ணிட்டேன்ப்பா ஒன்று. பஸ்ஸில் காரில் போகும்போது குப்பை அப்படியே போடுறாங்க, அடுத்து பின்னாடி வண்டியில் வரவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஆமாம்ப்பா, அது உண்மைதான். அதான் சொல்கிறேன், குப்பை போடுறது அப்படின்றது நம்ம ரத்தத்திலே ஊறி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நேற்று கூட நான் வந்து ஒரு இடத்துல வந்துட்டு இருந்தேன். ஒரு தம்பியை வந்து ஒரு ஒரு சிப்ஸு பாக்கெட்னு நினைக்கிறேன், அதை வந்து சாப்பிட்டுட்டே இருந்தா போல். நான் இப்போ ஃபோனில் பேசிகிட்டு இருப்ப பார்த்துட்டே இருந்தேன். தம்பி ஒரு சின்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 22, 23 வயசாக இருக்கும் அந்த தம்பிக்கு. அதை சாப்பிட்டுனே இருந்தா போல். நானும் ஃபோனில் பேசினே இருந்தேன். அப்படியே பார்த்துன்னா சாப்பிட்டு அதை கசக்கி தூக்கி அப்படி கீழே போட்டு போயிட்டே இருக்கா போல். அது வந்து எனக்கு என்ன என்ன எப்படி சொல்கிறதுனே தெரில. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க ஒன்றுமே புரியல. I don't think they care. So நாமெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து மனசு ரொம்ப குப்பை போடுறது, தண்ணியை வந்து சேமிக்கிறது, தண்ணியை வந்து வீணடிக்கிறது. நிறைய பேர் வந்து காரை கழுவுறதையும் பைக்கை கழுவுறது தண்ணியை அவ்வளோ செலவு பண்ணுவாங்க. கழுவுறது தப்பு கிடையாது. ஆனால் என்னமோ வந்து மொத்த இதுவுமே இது பண்ணுற மாதிரி காரை கழுவுறது, தண்ணி கழுவுறது, சரி பைக்கு கழுவுறதுலாம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒன்று, அதுவும் சமூக பொறுப்பில் சேரும். இப்போ காற்று மாசுபடுறது, இப்போ நம்ம வந்து தீபாவளி பண்டிகையோ இல்லைன்னா போகி பண்டிகையோ வந்து கொண்டாடுற போது அளவுக்கு அதிகமான விஷயங்கள் நம்ம பண்ணுறப்போ வந்து இந்த காற்று மாசடையுதுல்ல, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சமூக பொறுப்பு எடுத்து நம்ம பண்ணணும். உணவு முறைகள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது சின்ன ஒரு இது எப்படி சொல்கிறது நான் தெரில, நிறைய பேர் தப்பாக எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. பட் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஒருத்தர் தொடங்குறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஒருத்தவங்க தொடங்குறாங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து அதில் வந்து நல்ல விஷயங்களை சேர்க்கறதுக்கு நாம் முயற்சி செய்யணும். காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து உணவகங்களை திறந்தோம்னு வச்சிங்களேன், சமூகம் வந்து அழிஞ்சு போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கிற ஒரு உணவகத்தை வந்து நம்ம ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணோம்னு வச்சிங்களேன், அதில் உரிமம் பெற்று நம்ம இங்கே தொழில் தொடங்கணும்னு வச்சிங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் பீட்சாவோ இல்லை பர்கரோ, அது வந்து நீங்கள் வந்து ஒரு cool look, wow this is from Canada, from அமெரிக்கான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து நம்மளோட சமூகத்தில் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுத்துது அப்படின்றத வந்து நம்ம வந்து யோசிக்கிறதே இல்லை. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு உணவகம் திறந்தீங்க அப்படின்னாலோ, இல்லைனா ஒரு தொழில் தொடங்கினாலோ, அது சமூகத்துக்கு வந்து பாதிப்படையாமல் இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றதில்ல, அதுவும் ஒரு சோஷியல் responsibility தான். ஸோ இது வந்து எல்லாத்துலேயுமே பொருந்தும், இது மட்டும் இல்லை. சரி, கீழே இதை படிச்சுட்டு வரோம். Notification. Hello, I'm from Indonesia. Moshek, hello, how are you? What plans about future trips bro? Any foreign tour plan இருக்குது? சொல்கிறேன்ப்பா கூடிய சீக்கிரம். ரோலெக்ஸ் வணக்கம். யூடியூப் நியூஸ் இப்போ காட்டுச்சு ஐயா. சாரி ஐயா, நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க முன்னாடி மாதிரி பார்க்குறதே இல்லை ஐயா, என்ன செய்யுதுன்னு தெரில ஐயா. வணக்கம் கேஆர்கே கிங், வணக்கம். குட்டி ஸ்டோரி பிரதீப், நல்லா இருக்கேன்ப்பா. எம்டிஎம் பேக்கில் கொண்டு போகக்கூடாது, நான் என்னோடய பேக்கில் இதை போட்டுப்பேன். ஆமாம்ப்பா. மோகன பிரியா ஹாய், வணக்கம். திருமலை பனேஷ் வணக்கம். சுஜிதா என்னாச்சு, மெசேஜ் திருப்பி வாங்கிட்டாங்க. நல்லா இருக்கேன் டிஜி டிவி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரேவதி வணக்கம். நயீம் பாஷா நல்லா வணக்கம்ப்பா, எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா. நோன்பு எப்படி போயிட்டுருக்கு? ஹாய் ஹாய் தம்பி பாலாஜி. மோகனா, did you remember me? மோகனா யார்? மோகனா நம்ம வீட்டுக்கு மேலே இருந்தவங்களா? கோபி வணக்கம். First time seeing live. அடப்பாவி, நான் ஒரு வருஷமாக லைவ் பண்ணிட்டு தான் ஃபஸ்ட் டைம் சீயிங் லைவ் பண்ணுறாரு சொல்கிறப்பா. வணக்கம் அலெக்ஸ், வணக்கம் நர்மதா. வணக்கம் கோவிலிருந்து என்றும் மனதில் வணக்கம். ஓகேப்பா, நான் நல்லா இருக்கேன் கோபி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸோ அதான் சொல்கிறேனே, சமூக பொறுப்பு அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே வேணும். நான் ரொம்ப இது வந்து கொஞ்சம் மொக்க போடுற மாதிரி இருக்கும், but it's very important for everybody. இதை வந்து நம்ம வந்து நம்மளோட கிட்ஸுக்கு வந்து கடத்தணும். அவங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சின்ன வயசுலேருந்தே இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன இந்த படம் வந்ததில்ல, பசங்க 2 அப்படின்ற படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ சரியாக எனக்கு தெரில. இப்போ சூர்யாவும் அந்த அவங்க பிள்ளைகள் வந்து ரோட்டில் நிற்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் போகும்போது அந்த ஆம்புலன்ஸில் போகிறவங்களுக்காக அந்த குழந்தைங்களை வந்து ப்ரே பண்ணுவாங்க. அதுவும் சமூக பொறுப்பு தான். ஒருத்தங்க ஆம்புலன்ஸில் போகிறாங்களே, அவங்கள வந்து நம்ம அவங்க வந்து சரியாக இருக்கணும், அவங்க வந்து உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த வேண்டுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கூட சமூக பொறுப்பு தான். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து சமூக பொறுப்பை வந்து காட்டுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஓவர் நைட்டில் பணக்காரனா போதும், நல்லா ஃபேமாக இருந்தால் போதும், அதெல்லாம் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. பட் நிறைய பேருக்கு வந்து சமூக பொறுப்பு அப்படின்றது வந்து இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரில. நான் அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல இதை. இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாருமே படித்தவங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தரும் மாஸ்டர்ஸ் டிகிரி படித்தவங்க இருக்கானுங்க, நல்ல பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறக்கான். நான் அவங்க கூடலாம் வந்து ட்ரெயினில் ரயில் தொடர் வண்டி பயணத்தில் போயிருக்கேன். அப்போது ஏதாவது வாங்குவாங்க கடையிலேருந்து. வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பிட்டுட்டு அதை ஜன்னல் வெளியில் போட்டுறது. இவங்களாம் படிச்சு தான் இருக்காங்களா? இல்லைனா வந்து அந்த பொது அறிவு இல்லையா? இல்லைனா அந்த சுய அறிவு, சுய சிந்தனை இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்படி தான் வந்து இவ்வளோ படித்தவங்க இந்த இவங்க தான் சொல்லுவாங்க, இந்தியா வந்து ஒரு குப்பை நாடு, இந்தியா வந்து ஒரு மட்டமான நாடு, இது வந்து ரொம்ப குப்பைகள் ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே பொல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்குது. இதை பண்ணுறவனே எவன்னா அவன் தான், இந்த குப்பை போடுறவன் தான் சொல்கிறது. ஸோ அதனால் வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து நாம் கொஞ்சம் யோசிச்சா போதும். இப்போது நம்ம பீச்சுக்கெலாம் அந்த மெரினா கடைக்கு நான் போகிறப்போ நான் வந்து அந்த பீச் க்ளீனப்லாம் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து கேனடாலையும் பண்ணியிருக்கிறேன். அப்போ நிறைய பேர் என்னை வந்து கலாச்சிருக்கானுங்க, ஓ இவர் வந்து வெளிநாட்டுக்கு போனால் தான் வந்து இந்த பீச்செல்லாம் க்ளீன் பண்ணுவார், இந்தியாவிலலாம் அதெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு நிறைய பேர் என்னை கலாச்சிருக்கானுங்க. ஆனால் நான் இந்தியாவிலே நிறைய பண்ணியிருக்கிறேன். அப்போ பண்ணியிருக்கும் போது ஒருத்தர் வந்து என்கிட்ட அங்கே இருக்கிற ஒருத்தர் கேட்டார், ஏன்பா தம்பி இதெல்லாம் வந்து எடுத்துன்னு இருக்கிற, இதெல்லாம் அரசாங்கத்தோட வேலை தானே, இதெல்லாம் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, அவங்களுக்கு நான் ஏன் ஓட்டு போடுறோம் அப்படின்லாம் நம்மளை கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், அண்ணன் சரியாக சொன்னீங்க, அரசாங்கத்தோட வேலை இருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆனால் நமக்கும் பாதி பொறுப்பு இருக்கு அண்ணன். நாம் வந்து குப்பை போடல அப்படின்னா எப்படி இங்கே குப்பை வரும், அது ஏன் அது எடுக்கிறது வேண்டிய வேலையை ஏன் நம்ம அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அவர் வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னு வச்சிங்களேன், ஏற்றுக்கவே மாட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ யாராவது நல்லா தாடியை வச்சுட்டு தலப்பா கட்டிக்கிட்டு, நல்லா ஒரு காவி வேட்டையை கட்டிக்கிட்டு, நல்லா கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு, நல்லா மணியெல்லாம் கழுத்தில் மாட்டிக்கிட்டு சொன்னா தான் அவங்க கருத்து எடுபடும் போல இருக்குது. நம்மளை மாதிரி சும்மா உக்காந்துக்கிட்டு இந்த டிஷர்ட் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுட்டு பேசினா கேட்கவே மாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா அவங்க சொன்னால் மட்டும்தான் அது வந்து சரி, நம்மளாம் சொன்னால் சரியில்லைன்றது இவங்க மனசுக்குள்ளேயே அதை வளர்த்துக்கிட்டாங்க போல இருக்குது. ஐயோ ஐயோ. சரி ஓகே, கொஞ்சம் கமெண்ட்ஸுக்கு போயிட்டு வரேன். அப்பா நிறைய கமெண்ட்ஸ் வந்துருச்சுப்பா, சாரி என்னால் படிக்க முடியல. வணக்கம் அர்னஸ்ட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Boys cat, hi bro, hi Moses, எப்படி இருக்கீங்க? நல்லா தான் போயிட்டுருக்குதா? ஓகே. சசி மோகனா, சசி மோகனா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சிறப்பாக இருக்கேன் அண்ணே. Okay, thank you. Guhan, Ramesh, Selvamuthu Kumaran, Ramesh. எப்போ அண்ணா கலிஃபோர்னியாவா? நான் எப்போ கலிஃபோர்னியா போனேன்? நீங்கள் கலிஃபோர்னியா இருக்கீங்களா தம்பி ராஜ்? ப்ரோ இன்அப்ராப்ரியேட். எது இன்அப்ராப்ரியேட்டு? இவனுங்கெல்லாம் வந்து எதா என்ன சசி அக்கா, மோகன் அக்கா, ராணி அம்மா. ஆமாம் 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 ஆமாம், அது எப்படி தெரியாமல் இருக்கும்? சசி மோகனா அக்கா இங்கே தான் இருக்கீங்களா? நான் வேறு யாரோ நினச்சிட்டேன். கலிஃபோர்னியா ஈவன் தோ நம்ம குப்பையை டஸ்ட்பினில் போட்டால் கூட கலாய்க்கிறாங்க அண்ணா. ஆமாப்பா, இது ஒரு பெரிய விஷயம். Thank you Aarthi, நீங்கள் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னீங்க. நம்ம சமூக பொறுப்பாக இருக்கிறது வந்து இன்னொரு விஷயம். ஆனால் அதை நம்ம பண்ணும்போது நம்மளை கிண்டல் பண்ணுறானுங்க பார்த்தீங்களா? இவனுங்களெல்லாம் வச்சு சுடணும் முதல்ல. இவனுங்களும் செய்ய மாட்டானுங்க, அடுத்தவனுங்களை செஞ்சானு வச்சிங்களேன், இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் உடனே கிண்டல் பண்ணிவிட்டு நாட்டையை வந்து தப்பாக பேசுறது. என்னமோ வந்து இவனுங்க தான் வந்து நாட்டில் வந்து நல்லா இருக்கிற மாதிரி, நாமெல்லாம் நல்லது பண்ணாத மாதிரியும், நம்ம நல்லது பண்ணாலும் இவங்க வந்து இந்த கலாய்க்கிறானுங்கள்ல, அவனுங்களாம் அப்படியே. எங்கள் ஜிம்மில் ஒரு அண்ணா இருப்பார், நம்ம ஒரு அண்ணா இருப்பார் ஜிம்மில். அவர் வந்து சொல்லுவார், இவங்கெல்லாம் எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, அவர் சொல்லுவார், அவங்கெல்லாம் முட்டி போட வச்சிடணுமா, இந்த மாதிரி இப்போ முட்டி போட வச்சுட்டு நீ தானே இப்படி பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சா, எங்க சிரி இன்னொரு வாட்டி அப்படின்னு சொல்லி இந்த பேஸ்பால் ஸ்டிக் இருக்குல்ல, எடுத்து ஒரு ஒரு பல்லாக உடைக்கணும்னு சொல்லுவார். <laughs> நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி கலாய்க்கிறானுங்க பார்த்தீங்களா? இந்த சமூக பொறுப்பாக இருக்கிறவனுங்களையும் இவனுங்க கலாய்க்கிறானுங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணவங்களாம் அப்படியே பொக்குன்னு குத்துணும் போல இருக்கும். ஆனால் கூட படித்த நான் பரதேசிங்களாச்சே, ஒன்றுமே செய்ய முடியாது. இண்டிகேட்டரில் வண்டியில் பயன்படுத்தினா நீங்கள் இன்னும் இண்டிகேட்டர் பயன்படுத்துறீங்களான்னு கேட்குறாங்க அண்ணா. இந்த டிராஃபிக் லைட்டில் போனால் அந்த ரெட் சிக்னல் நின்றுன்னு வச்சுக்க, ஹார்ன் அடிக்கிறானுங்க பாரு, அந்த மாதிரி அடிக்கிறானுங்க. ஏன்டா ஒரு இப்போ என்ன அந்த ஹார்ன் இவங்க அப்படி அந்த ரெட் சிக்னல் தாண்டி போயிட்டு 1 கோடி ரூபா சம்பாரிச்சிருவாங்களா? ஒன்றும் கிடையாது. அவசரம், எல்லாத்துலேயுமே அவசரம். இந்த ரோட்டில் போகிறப்ப இந்த ரோட் ரேஜஸ் இருக்குல்ல, ஐயோ, இவன் முன்னாடி அவன் போகிறது, அவனுக்கு முன்னாடி இவன் போகிறது, எதுனா பண்ணுறானுன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹைவேஸ்லாம் ரொம்ப இப்போ நான் ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ லைவ்ல கூட சொன்னேன். நான் நியூஸில் பார்த்தது எல்லாமே வந்து அந்த ஆக்சிடென்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். அதாவது பைக்கில் வரப்போ பஸ் இடிக்கிறது, கார் இடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். இதில் நான் வந்து என்ன தான் இருக்குன்னு ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தேன். இதில் என்னென்னா ஒன்றுமே இல்லை, பிளைண்ட் ஃபோல்டடாக வண்டி ஓட்டுறது. ஒரு சந்துக்குள்ளேருந்து வரும்போதும் ஒரு பெரிய இன்டர்செக்ஷனில் போகும்போதும் இந்த சமூக பொறுப்பு வேணும். ஓகே, இது வந்து இந்த இன்டர்செக்ஷன், இது வந்து மக்கள் போகிறாங்க, போகிறாங்க, இங்கே பெரிய பெரிய பஸ் வருது, திரும்பி பார்த்தே போகிறதே கிடையாது. அப்படியே நேராக சந்துக்கு, நானே நிறைய வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண, சும்மா அப்படி போவேன், அப்படியே நேராக வருவாங்க. ஐயோ அல்டிமேட். அதெல்லாம் எப்படி தான் எப்படி சொல்கிறது, எப்படி எப்படி மாற்றுறது, மாற்றவே முடியாது போல இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. சரி ஓகே, நான் தான் ரொம்ப டென்ஷன் ஆகும் போலல. வலைக்கும் அஸ்ஸலாம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வர வர வயசாகிட்டே போகுது. அபினவ், உனக்கும் அந்த வயசு வரும் தம்பி. நானா பரவாயில்ல எப்படி இருக்கிறேன், நீ எப்படி இருப்பேன்னு தெரில. Now your hair style is so nice. Thank you Gokul. வணக்கம் விக்டர், நல்லா இருக்கீங்களா? Thank you. Vignesh வணக்கம். ஸ்ரீதேவி ஹாய். நேஹா வணக்கம், எப்படி இருக்கீங்க? தனு, பாஸ்கோ, ரெஹானா, எல்லாம் எல்லாம் ஹாய் சொல்லிட்டேன்ப்பா. ஓகேவா? ரொம்ப அழகாக பேசுறீங்க. You are all my favourite. Thank you, no ப்ராப்ளம்ப்பா. சரியா, நான் இதுக்கு மேலே மொக்க போட விரும்பலை. ஸோ சமூக பொறுப்பு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வேணும். குறிப்பாக வந்து வெளிநாடுக்கு போகிற வெளிநாடு சமூக பொறுப்பு நான் சொல்கிறேன். இது வந்து வெளிநாடு போகிற நிறைய பேர் வந்து கொஞ்ச நாள் நல்லா சம்பாரித்து, நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, வாழ்க்கை நல்லா அனுபவிச்சுட்டு, அவங்கெல்லாம் வந்து திருப்பி இந்தியாவுக்கு வரணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஏன்னா முதல் விஷயம் என்னென்னா, நம்மளோட அப்பா அம்மா கூட நாம் இருக்கிறது ரொம்ப நல்லது, மகிழ்ச்சியான விஷயம். நம்ம மண், நம்ம ஊர், இங்கே நிறைய விஷயங்கள் பண்ணலாம். சரி, ஓகே, இதெல்லாம் பேசினா பெரிய டாப்பிக்காக போயிடும். அதுவும் ஒரு வகையான சமூக பொறுப்பு தான் நான் சொல்லுவேன். ஸோ யங்ஸ்டர்ஸ், நீங்கள் தான் வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷன். நீங்கள் தான் வந்து இந்த நாடை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற ஆட்கள். வெளிநாடுகளை வந்து புகழறதை முதல்ல நிறுத்துங்க. நம்ம நாட்டிலே வந்து நாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். எல்லாமே ஒரே மைண்ட் செட் வரணும். இந்த சமூக பொறுப்பு அப்படின்றது நம்மளோட மைண்ட் செட்டில் தான் இருக்குது. இப்போ 4 பேர் வந்து சேர்ந்து ஒரு நல்ல